கேரளால நடந்ததையே நம்மளால இன்னும் ஜீரணிக்க முடியல. ஆனா அடுத்து கேரளால நடந்த மாதிரியே தமிழ்நாட்டிலையும் நடக்கும், உங்களுக்கும் வருதுப்பா, கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. நீலகிரியில நிலச்சரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஏற்படும்னு சொல்லல, ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம கவர்மெண்ட் நமக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்கு. எல்லாரும் கொஞ்சம் பாதுகாப்பா பத்திரமா இருங்க. ஆனா நீங்க சொன்ன வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா எதையுமே சொல்லாம அப்புறம் கடைசியில வந்து உட்கார்ந்துட்டு அழுகிறதுல பிரயோஜனம் கிடையாது. சொன்ன வரைக்கும் சந்தோஷம். ஆனா கவர்மெண்ட் கிட்ட ஒரு சின்ன கேள்வி, எச்சரிக்கை கொடுக்கறதுக்காக கவர்மெண்ட் இருக்கா, இல்ல முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறதுக்காக கவர்மெண்ட் இருக்கா தெரியலப்பா. அதாவது பாதுகாப்பா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போயிட்டாங்க. சந்தோஷம்னு சொல்லிட்டியே, எப்படி பாதுகாப்பா இருக்கிறது? ஆள் ஆளுக்கு மண்ணை இருக்கு அப்படியே ஏத்தி புடிச்சுக்கவா என்ன சரியா விடாம, இல்ல மழையை தாங்கி புடிச்சுக்கவா சரியா விடாம முட்டு கொடுத்து நிக்க சொல்லவா எல்லாரையும்? என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? இப்ப சுற்றுலா பயணிகளை வர வேணாம்னு சொல்லிட்டு, அதாவது பார்த்து வாங்கன்ட்டாங்க, வர வேணாம்னு சொல்லல. அதே நேரத்துல அங்க அந்த ரோட்ல போற அந்த ஹெவி வெஹிக்கிள்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஹெவி வெஹிக்கிள் எல்லாம் நீங்க வராதீங்க ஒரு வாரத்துக்கு, அந்த பக்கம் இந்த கூடலூர் பக்கம்லாம் வராதீங்க, ஏன்னா இங்க ரோடு கொஞ்சம் மோசமா இருக்கு, மழை வேற பெய்யும், கன மழை வரும், அந்த கனமழையில என்ன வேணாலும் நடக்கலாம், அதனால யாரும் இங்க ஒரு வாரத்துக்கு வராதீங்கன்ட்டு. ரைட்டு, இருக்கிறவன் அங்க இருக்கிறவங்க அவங்களுக்கு வழி. அதாவது இப்போ அந்த இடத்துல வந்து ஆபத்து இருக்கு அப்படின்னா அதை சொல்லிவிட்டு அந்த மக்கள்கிட்ட சொல்லிவிட்டு, ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் சேதமாச்சுன்னா எங்களை எதுவும் கேட்காதீங்க, நீங்க இங்க இருக்கிறது உங்க ஓன் ரிஸ்க்ல இருக்கிறீங்க. அதாவது இந்த சொல்லுவாங்க இல்ல, பார்க்கிங்கு வண்டிகளுக்கு நிர்வாகம் பொறுப்பல்ல, கட்டணம் மட்டும் வாங்குவோம்ட்டு, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் அபாயகரமான பகுதி. அவங்க நல்லா இருக்கிற பகுதின்னு சொல்லி கொடுக்குறதே அபாயகரமான பகுதியாக தான் இருக்கு. அதே நேரத்தில் இதெல்லாம் வந்து நமக்கெல்லாம் நல்லாவே தெரியும், இதெல்லாம் வந்து எப்பயுமே ஒரு டேஞ்சர் ஜோன் தான். ஏன்னா மேலே இருக்கும் அந்த நேச்சுரல் டிசாஸ்டர், நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. அப்படி இருக்க பட்சத்தில் அந்த மக்களுக்கு முன்னாடியே சொல்லி அவங்கள்ட்ட கையெழுத்து, எங்களுக்கு எதுவும் ஆனால் அரசாங்கம் பொறுப்பாகாது, ஒரு கையெழுத்து வாங்கிக்கோங்க, போடுறாங்களான்னு பார்ப்போம், இல்லைன்னா அந்த இடத்துல இருக்க விடாதீங்கன்ற. ஏன்னா இப்ப பாதுகாப்பா இருங்கன்னு வெளியில இருக்கிறவங்கள உள்ள வர விடாம நம்ம தடுக்கிறது சரி, உள்ள இருக்கிறவங்களுக்கு நமக்கு பதிலு அந்த மெஷர் தான் என்னன்னு கேட்கிறாங்க. அதை தடுக்கிறது நிலச்சரிவு ஏற்படும். அதை சொல்றதுக்கு எதுக்கு நீங்க கிளி ஜோசியக்காரர் ரொம்ப அழகா சொல்லுவார், அவன்கிட்ட ஃபீஸும் கம்மி, உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்துக்கும் காசை கொடுத்துட்டு கடைசியில வரும், முடிஞ்சா பொழைச்சிக்க, இல்லை அது தப்பிச்சுக்க, இல்லைன்னா அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. இந்த விஷயத்த சொல்றதுக்கு எதுக்கு நம்ம? ஆனா பரவாயில்ல, முன்ன இப்ப எதுக்காக சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப அங்க வந்துட்டு அங்க எதுவும் சொல்லலைன்றதுதான் பிரச்சனையாச்சு. அந்த தடுக்கிறதுக்கான ஆக்ஷன் என்ன, அதை ஏன் எடுக்காம விட்டீங்க, அதை பத்திலாம் இங்க கேட்கல இப்போதைக்கு கேட்கல, இனிமே கேட்பாங்க இங்க கேரளால. ஆனா இங்க இப்ப சொல்லிட்டாங்களா, நீங்க சொன்னது அதான் வருஷம் பூரா மழை பெய்ய, நம்ம ஊர்ல மழை பெய்யறதெல்லாம் அப்பப்பைக்கு வர்றதுதாப்பா. ஆனா முக்காவாசி நாள் மழை பெய்யாதான், மழை பெய்யாம தானே இருக்கு. அங்க நம்ம எதுவும் சொல்றது இல்லையே, நம்ம எதுவும் பண்றது இல்லையே. அந்த நேரத்துல நம்ம அதுக்கான என்ன ஆக்ஷனை எடுக்கிறோம்?
அதுவும் இருக்கு. நீ இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருப்பூர் இந்த பக்கம்லாம் சொல்லியிருக்காங்க, ஏன் திருநெல்வேலி வரையுமே வந்து மழை பெய்யும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கெல்லாம் மழை பெஞ்சாலும் பெருசா ஒன்றும் பாதிப்பெல்லாம் இருக்காது சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலியில இனிமே உனக்கு மழை பெய்யும் ஆனால் பாதிப்பு இருக்காதுன்னு ஒரு பையன் நம்ப மாட்டான். மழை வந்துட்டாலே அவனுக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆயிரும். இந்த தடவை எத்தனை நாளோ இல்லைப்பா அந்த அளவுக்கு ஆக்கிவிட்டு போயிடுச்சு. ஆனா இப்போ அந்த மலைப்பகுதியில் இருக்கிறவங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான பிரச்சனை பாதிப்பு ரொம்ப. ஏன்னா திரும்ப அந்த இடத்துக்கு போகவே முடியாது, மறுபடியும் ரீபில்டு பண்றது ரொம்ப கஷ்டம் இன்கேஸ் ஏதாவது ஆச்சு.